பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே மறுபடியும் நமிதா மாரிமுத்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமான செய்தி வந்து இப்போ வெளிவந்திருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த பிக்பாஸ் வீட்டை விட்டு நமிதா மாரிமுத்து வெளியேறிட்டாங்க, அவங்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்து பரவ ஆரம்பிச்சுது. இந்த செய்தி வந்து உண்மையா பொய்யா, என்ன காரணம், என்னாச்சு, இவங்க தான் இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு டஃப்பான கண்டஸ்டன்ட், இவங்க ஏன் வெளில போனாங்க, இந்த பிக்பாஸ் சீசன்லேயே முதல் திருநங்கையாக இவங்க வந்து உள்ளே வந்தாங்க, ஒரே வாரத்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையாகவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நமிதா மாரிமுத்துவை வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் வந்து காமிக்கலை. இதனால் ஒரு சில பேர் வந்து இதை வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்பியிருக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னா, நமிதா மாரிமுத்து அவர்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ சம்மந்தமாக தான் இப்போ வெளியில் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சிவியரான இன்ஃபெக்ஷன் வந்து ஆயிருக்குது. ஸோ அவங்களுடைய அந்த மருத்துவம் சம்மந்தமாக இப்போது பிக் பாஸை வீட்டை விட்டு கண்ணை கட்டிகிட்டே கூட்டிகிட்டு போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் தான் அவங்க வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு. ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இன்னும் மூணே நாளுக்குள்ளே இந்த பிக்பாஸ் வீட்டில் மறுபடியும் அவங்க வந்து உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக ஒரு தகவல் வந்து இப்போ வெளியே இருக்குது. எப்பா நமிதா மாரிமுத்து வந்து மறுபடியும் உள்ளே வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இப்போது இந்த செய்தியை கேட்டு ஆறுதல் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே நமிதா மாரிமுத்து தான் டஃப்பான கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே நூற்றி ஆறு நாட்கள் வந்து நான் கண்டிப்பாக இருப்பேன், என்னுடைய சமுதாயத்திற்காக நான் வந்து குரல் கொடுப்பேன், என்னுடைய சமுதாயத்திற்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக நமிதா மாரிமுத்து இந்த நூற்றி ஆறு நாட்கள் வந்து உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே மறுபடியும் நமிதா மாரிமுத்து வரப்போகிறாங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.